செங்கோல் மறுமலர்ச்சி என்று ஓராண்டு நிறைவு பெறக்கூடிய இந்த நாளில் செங்கோலின் சிறப்பு பற்றி எடுத்துரைத்து வரவேற்புரை வழங்கிய திரு சந்தான கிருஷ்ணன் அவர்களோடும் செங்கோல் பற்றி சரித்திரபூர்வமான பல தகவல்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் அதன் உள்ளடக்கி டாக்டர் DK Hari அவர்களும் ஹேமா ஹரி அவர்களும் தந்த விளக்கங்களோடு ஒரு சமுதாயத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய முயற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களை குருவென்று அழைப்பார்கள். அத்தகைய சிறப்புமிகு தன்மை கொண்ட இந்த நாட்டின் மீது, இந்த மண்ணின் மீது, இந்த மக்களின் மீது அளப்பரிய காதலும் கொண்ட திரு குருமூர்த்தி அவர்களும் கைவழி நயனம் பாவமும் செல்ல பாவத்துடன் ரசமும் சேர என்று கம்பன் எழுதினால், உமா மகேஸ்வர தாண்டவத்தை தந்த எம் பெருமானின் 108 தாண்டவங்களை தன்னுள் அடக்கி அதிலிருந்து மாறுபட்ட ஒரு தன்மையையும் தனது நாட்டியத்தின் உச்சமாக காட்டிய டாக்டர் பத்மா சுப்பிரமணியன் அவர்களும் திரு நாகராஜன் அவர்களோடும் இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள் உங்கள் அனைவரோடும் இந்த விழாவிலே கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். செங்கோலினுடைய சிறப்பு பல்வேறு விதங்களிலே இங்கு எடுத்து இயம்பப்பட்டது. செங்கோலினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது, அதன் உச்சியிலே நந்தியினுடைய உருவம் ஏன் பதிக்கப்பட்டது என்கிற விளக்கமும் இங்கே ஹரி அவர்களால் தரப்பட்டது.
உலகம் தழுவிய தத்துவ அறிஞர்களாகட்டும், மானுடவியல் சார்ந்த சிந்தனையாளர்களாகட்டும், அவர்கள் அனைவருக்குமே பொதுவாக எழுந்திருக்கக்கூடிய ஒரே கருத்து என்னவென்றால், மானுட நேயமும் மானுடத்தின் சிறப்பும் தான். இந்த மானுட நேயம், மானுட சிறப்பு என்பதை கால காலமாக எழுந்து நிற்கக்கூடிய படைப்புகளின் வாயிலாக பார்த்தால், அகண்டு நிற்கக்கூடிய இந்த பாரத தேசத்தின் தமிழ் படைப்புகளாகட்டும், சமஸ்கிருத படைப்புகளாகட்டும், அவை அனைத்துமே மனிதத்துவத்தை உயர்த்தி பிடித்திருக்கின்றன. பல்வேறு மனித குழுக்கள் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு தலைவன், ஒரு அரசன், அந்த அரசனுக்கு அடிப்படையாக அமைய வேண்டிய குணாதிசயங்கள், இவற்றை பற்றித்தான் உலகம் முழுக்க சிந்தனைகள் எழுந்து நின்றிருக்கின்றன. இந்த சிந்தனையை எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் குருவாக அறியப்பட்டார்கள். நல்ல குருவை நாடி செல்லுதலும் நல்ல குருவை அடையக்கூடிய தன்மையும் ஆகச் சிறந்ததாக உலகத்தால் பார்க்கப்பட்டிருக்கிறது. நல்ல குருவை அடைதல் என்பது யார் குரு என்ற கேள்விக்கு விடை காணக்கூடிய விஷயமாக அமையும். திருமந்திரத்திலே ஒரு பாடலின் முதல் வரி இருக்கிறது. அந்த பாடல் குருவே சிவமென கோரினான் நந்தி என்கிற பாடலின் வரி. சிவன்தான் இந்த உலகத்திற்கு குரு என்று கொண்டால், ஒரு நல்ல குருவை அடையாளப்படுத்தி காட்டக்கூடியவரும் குருவாகத்தான் மாறி நிற்பார். அப்படி பார்த்தால் சிவனை குருவாக அடையாளப்படுத்தி காட்டிய நந்தி உலகத்திற்கு குரு. அதனால் செங்கோலின் உச்சியில் குருவாக நிற்கக்கூடிய நந்தியின் உருவம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு விளக்கங்கள் சொல்லலாம். ஒரு அரசனுக்கு முக்கிய தன்மை வாய்ந்ததாக இருக்கக்கூடியது அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு குரு. அறிவுரை தாங்கி செல்லுகையிலே அந்த அரசனை நேர்படுத்தி அந்த அரசன் முதலில் தன்னை உணர்தல் வேண்டும்.
தன்னை உணர்ந்த பின் தனக்கும் உலகத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய விஷயங்களை உணர்தல் வேண்டும். தன்னையும் உலகத்தையும் உணர்ந்து விட்டால் அந்த அரசனானப்பட்டவன் தன்னிலிருந்து விலகுவான். தன்னிலிருந்து நம்மால் விலகிவிட முடியும் என்றால் உலகத்தினர் அனைவரும் ஒன்று என்கிற ஒரு சிந்தனை உருவாகும். உலகத்தினர் அனைவரும் ஒன்று என்கிற ஒரு சிந்தனை உருவானால் அனைவரையும் ஒப்பு நோக்கி பார்க்கக்கூடிய அற்புதமான மனநிலையோடு அந்த அரசன் ஆட்சி செய்வான். அந்த ஆட்சிக்கு அவன் எதிரிலே இருக்கக்கூடியதுதான் செங்கோல். இந்த செங்கோல் தத்துவத்தை தான் தமிழிலாகட்டும் சமஸ்கிருதத்திலாகட்டும் ஏன் உலகத்தின் இன்ன பிற பகுதிகளில் கூட நீங்கள் எல்லாம் இந்த கணத்திலேயே விக்கிபீடியாவில் சென்று கூகுள் மூலமாக பார்த்தால் ஹமுராபி என்கிற ஒரு அரசனை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கும். கிறிஸ்து பிறப்பதற்கு 1792 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த அரசன். நீங்கள் கூகுளில் சென்று பார்த்தால் அந்த அரசனின் பெயரை போட்டால் கையில் செங்கோலோடு அவன் அமர்ந்திருக்க ஒரு குரு அவனுக்கு உபதேசம் செய்வது போன்ற ஒரு இலட்சினை இருக்கும். இதைத்தான் காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் வேறு விதத்திலே நமக்கு அறிவுறுத்தினார். உலகம் உய்ய வேண்டும் என்றால் அந்த உலகத்தினுடைய தன்மை சிறந்த தன்மை பொருந்தியதாக இருக்க வேண்டும் என்றால் அந்த தன்மை ஒரு மண்ணிற்கு சொந்தமானதாக இருக்க வேண்டும். அந்த மண்ணின் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு பின்னி பிணைந்ததாக இருக்க வேண்டும் என்று காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் கூறியது இன்று செங்கோலாக மலர்ந்து நிற்கிறது. இது செங்கோலின் மறுமலர்ச்சி. மறந்துவிட்ட ஒன்றை நாம் மீட்டெடுத்துக் கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்றுதான் அதற்கு பொருள்.